வா. ஸோ வெள்ளிக்கிழமைங்க. கண்டிப்பாக நம்ம தங்கப்பிள்ளை தான். தங்கப்பிள்ளை என்ன சாப்பிட்ருக்கீங்க போல் வலுவா.
சாப்பிட்ருக்கேன்னா.
ம்.
இவர் மொந்த.
நல்லா சாப்பிட்ருக்கீங்க போல். சூப்பர். வாங்க வாங்க, இப்படி வாங்க. வெயில் அடிக்குது, இங்கிட்டு வாங்க.
ஏன்னா கை.
ஆ. வா, நாட்டு வா வா. வெயில் அடிக்குது, இந்த பக்கம் போவோம் வா. ஓடியா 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 ஓடியா. வெளியவே.
வெளியவே 2 நாளா இருந்துச்சு.
இந்த பாம்பா?
இதுவா என்னன்னு தெரியல.
ஆ, இல்லை, வாய்ப்பு இருந்திருக்கலாம்.
வெளியில.
ஏன்னா இது தோல் உரிச்சு இப்போ தான் சாப்பிட்ருக்கு.
ஆ.
பதுங்குற நேரம் நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ இங்கே தான் உங்கள் வீட்டு லைனில் தான் இங்கே ஏதோ தவளையை சாப்பிட்ருக்கு. இந்த இடத்துல தானே பார்த்தீங்க?
இல்ல, இந்த.
ஆ, இந்த இடத்துலையா? அதான் இந்த லைனில் எங்கேயோ இருக்குது.
ஆ.
சாப்பிட்டுட்டு வா, பயப்படாத, வாடா தங்க பிள்ளை. என் அறிவு.
ரொம்ப இல்ல. ஒரு தவக்கால இருக்கு.
அதான் சாப்பிட்டு.
நேத்து கத்திக்கிட்டே இருந்துச்சு தவக்கால.
சரி வா, பயப்படாத ராஜி. பைரவர் வந்து அங்கே இருக்காரு. நீ அங்கே கத்துற சவுண்டு இங்கே பார்த்து பயப்படுற. வா போகலாம் வா. வெயில் அடிக்குது பாரு. நீ மட்டும் நான் நல்லா உட்காந்துருக்க, நான் வெயிலில் இருக்கேன் பாரு. வா முடியா.
வேற எதுவும் வேணுமாண்ணா?
இல்லை இல்லை, ஒன்றும் வேணாம், ஒன்றும் வேணாம்.
பாருங்க.
அமைதி. ஆ வா போகலாம் வா.
தன்யா.
வா வாயா தங்கப்பிள்ள வா. அதுக்கு மேலே அங்கே ஒளியிறதுக்கு இடமில்ல, வாங்க வா. வேகமா வா, அப்படி வா, மூவ் பண்ணு. சவுண்டெல்லாம் கொடுக்கக்கூடாது, வா. வெயிலில் நிற்கிறேன் பாரு, ரொம்ப நேரமாக நிற்கிறேன் பாரு. ஓடியா. இந்த அங்கே சாக்கு வச்சுருக்கேன் ரெடியாக, போகலாம் வா. வாயா என் தங்கம் வாப்பா. வெயில் அதிகமாக அடிக்குதுயா என் தங்கம்ல. என் பெத்தாரு. பயந்துட்டு உணவை வெளியே கக்குது. சரி, பயப்படாத. ஏன் பயப்படுறடா? கஷ்டப்பட்டு சாப்பிட்ருக்க. நல்லா பெரிய தவளைங்க, பெரிய தவளை, ஒரு சின்ன தவளை,
தவளை இருக்கு. தவளையும் சேர்த்து சாப்பிட்டு.
ரெண்டு தவளையை போட்டு தள்ளியிருக்கு. வா வா. ஆ
தர்ஷினி.
வா, நைட்டை வா, நாட்டு வா.
தூங்குறானா இவரு எங்க பாரு.
அப்படி போ, அப்படி போ. ஆ அப்படி வா, அப்படி வா.
ம். அதான் பயப்படாதானே இல்லை, எதுக்கு தேவையில்லாமல் உணவை வெளியே துப்புன? ம், சரி போ. ம், போ. ம்.
அதனால பெரிய சம்பளம் முடிஞ்சாரு.
இல்லை, சும்மா கொஞ்சம் நேரம்.
ஆ சரி.
இதில் இருக்கிற திங்ஸ்லாம் அப்படியே கிளியர் பண்ணிடுங்க, அப்படி போட்டு வைக்காதீங்க, சரிங்களா?
என்னண்ணா?
இதில் இருக்கிற திங்ஸ்லாம் கிளியர் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் பார்த்ததுனால பிடிச்சிட்டோம், பார்க்கலனா இந்த பாம்பு இங்கேயே ஸ்டே ஆயிரும். ஒரு வாரத்துக்கு பசிக்காது, இங்கேயே தான் இருக்கும். இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். இங்கே படுத்து கிடக்கலாம், இங்கே படுத்து கிடக்கலாம். நீங்கள் வர்றப்ப மிதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் இந்த தேவையில்லாத பொருட்கள், இந்த ஜாமான்லாம் சேர்த்து வச்சுருப்பீங்களே, அதை அப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டே இருந்தீங்கனாலே போதும், சரிங்களா?
ம், ஓகேண்ணா.